ஹாய் மக்களே, எதனால் இப்படி வந்தது அப்படின்னா இந்த அமாவாசைக்கு பேர் திரிதின அமாவாசை அப்படின்னு பேருங்க. அதாவது சந்திரன் வந்து பூமியிலிருந்து தொலைவில் பயணிக்கும் காலத்தில் வந்து அதன் வேகம் வந்து குறையும். அதனால் வந்து பார்த்தீங்களா ஒரு திதி வந்து கட்டாயம் 24 மணி நேரத்திற்கு மேல் வந்து இருக்குது அப்படின்னா, அதாவது 3 நாட்கள் வந்து தொடர்பில் வந்து இந்த திதி வந்து இருக்கும். இதுவே வந்து திரிதின அமாவாசை அப்படிங்கிறாங்க. இந்த 3 நாட்களுக்குமே ஒரே நட்சத்திரமாவோ இல்லை ஒரே திதியோ இல்லை ஒரே யோகமாக நீடித்து வந்தால் அது வந்து திரிதினம் அப்படிங்கிறாங்க. திரி அப்படின்னா 3ன்னு அர்த்தம். இத்தகைய சிறப்பு வாய்ந்த இந்த அமாவாசை வந்து இன்னைக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை, அதாவது 1/9/2024 திங்கள் விடிய காலை சூரிய உதயத்திற்கு முன்பு முதல் செவ்வாய்க்கிழமை 3/9/2024 காலை 7:45 வரை இந்த 3 நாட்களுக்குமே இந்த திரிதினமாக அமாவாசை திதி வருது. இந்த அமாவாசையில்தான் ரொம்ப சிறப்பு. அதனால தான் இந்த மாதிரி வானத்தில் சூரியனை சுற்றி இப்படி இருக்கின்றது. ஞாயிறு, திங்கள், செவ்வாய் இந்த மூன்றும் சேர்ந்தது திரிதின அமாவாசை எனப்படும்.